வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் உயிரி எரிவாயு கலன் அமைக்கும் பணியை மேற்கொள்வதற்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு நான்கு சதவீதம் அகவிலைப்படி உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க அவர்கள் அறிவித்துள்ளார் மேலும் இந்த அகவிலைப்படி உயர்வு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் கணக்கிட்டு வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடந்த நிகழ்ச்சியில் நாடு முழுவதும் நேற்று பத்து புதிய வந்தே பாரத் ரயில்களின் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்துள்ளார் பங்குனி மாத பூஜைகள் மற்றும் பங்குனி உத்தர திருவிழாவிற்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை இன்று திறக்கப்பட உள்ளது தமிழ்நாட்டில் நூற்றி அறுபத்தி எட்டு ரயில் நிலையங்களில் உள்ளூர் பொருட்கள் விற்பனை தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வாகனர் ஓட்டுநர்களுக்கான பலகனர் உரிமம் எல்லார் பெற இ சேவை மையத்திலிருந்தே விண்ணப்பிக்கலாம் என்றும் மேலும் இந்நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வர உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள சிஏஏ சட்டம் தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட மாட்டாது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உறுதிபட தெரிவித்துள்ளார் மக்களவைத் தேர்தலுக்காக ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி முதற்கட்டமாக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை கடந்த வாரம் வெளியிட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ளது தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவால் தயாரிக்கப்பட்டுள்ள பதினோரு ஆய்வு அறிக்கையை திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் சமர்ப்பித்தார் செஸ் கிராண்ட் மாஸ்டர் பிரக்ஞானந்தா அவர்களின் பெற்றோருக்கு எக்ஸ்யூவி காரை பரிசாக அளித்தார் ஆனந்த் மகேந்திரா அவர்கள் குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டதாக அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது இன்று முதல் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் மாலை ஆறு மணிக்கு மேல் ரமலான் நோன்பு கஞ்சி நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு வழங்கப்படும் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார் தேர்தல் பத்திர விவரங்களை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நேற்று இந்திய தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்தது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது வருகின்ற மார்ச் பதினெட்டாம் தேதி தென் தமிழகத்திற்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழ்நாட்டில் பதிமூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சேலம் அம்மாபேட்டையில் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட அரசு புறநகர் மருத்துவமனையை காணொலி காட்சி மூலமாக முதலமைச்சர் மு அவர்கள் திறந்து வைத்துள்ளார் பழனியில் உலகம் முருகன் மாநாடு வரும் ஜூன் அல்லது ஜூலை மாதம் நடைபெறும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார் சிஏஏ சட்டத்தை அமல்படுத்திய மத்திய அரசை அதிமுக வன்மையாக கண்டிக்கிறது என்று அதிமுக பொதுச்செயலாளர் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள குடியுரிமை திருத்த சட்டமான சிஏஏவுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார் சென்னை சென்ட்ரல் மற்றும் மைசூர் இடையே மேலும் ஒரு வந்தே பாரத் ரயில் காணொலி காட்சி மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நாகப்பட்டினம் மற்றும் திருப்பூர் ஆகிய தொகுதிகளில் போட்டியிடுவதென உடன்பாடு ஏற்பட்டுள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான இலங்கை நீட் நுழைவுத் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கு மார்ச் பதினாறாம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது மேற்கு வங்கத்தின் மொத்தமுள்ள நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளுக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் வேட்பாளர்களை அக்கட்சியின் தலைவரும் மாநில முதல்வருமான மம்தா பானர்ஜி அவர்கள் அறிவித்துள்ளார் வருகின்ற மார்ச் பதினைந்தாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாடு வருகை தரவுள்ளதாக கூறப்பட்ட நிலையில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் இன்று இருபத்திரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை ஒரு சவரன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை ஐம்பது பைசா அதிகரித்து ஒரு கிராம் எழுபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னி பூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்